மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் காணாமல் போன சம்பவம், நீதிமன்ற அலுவலரை தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதி. மக்களை காப்பாற்றவே ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிற்கின்றது, சஜித் சுட்டிக்காட்டு. கடவுச்சீட்டு வரிசைக்கு முற்றுப்புள்ளி. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி யாழ் பல்கலைக்கழக சமூகம் கவனஈர்ப்பு போராட்டம். அனுர சஜித்திடம் உதவி கோரிய ரணில். அரச சேவைகளில் அத்தனியல் மயமாக்கம் நாமல் அளித்துள்ள உறுதிமொழி. மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக கொழும்பில் ஓட்டப்பட்ட சுவரொட்டி தொடரும் பணி புறக்கணிப்பு. இலங்கைக்கு படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள் வெளியான தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
பெருந்தொகையான ஹெரோயின் போதைப்பொருள் காணாமல் போனமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் சாட்சி அறைக்கு பொறுப்பான பாதுகாவலரை விசாரணைக்காக தொடர்ந்தும் தடுத்து வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவரை தடுத்து வைத்து விசாரணை நடாத்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொழும்பு பிரதான நீதவான் நேற்று அனுமதி வழங்கியுள்ளார். முன்னதாக இருநூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான பன்னிரண்டு கிலோ ஹெரோயின் காணாமல் போனமை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டிருந்தது. இதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்திடம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை நடாத்துவதற்கு பிரதம நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். செல்வந்தர்களை காப்பாற்றுவதற்காகவே அன்றி கீழ்மட்ட மக்களை காப்பாற்றவே ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிற்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நிக்கவரட்டிய நகரில் நேற்று இடம்பெற்ற வெற்றி பேரணியில் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், வறுமையை ஒழிப்பது மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. அரசாங்கத்தின் தரமற்ற கொள்கைகள் காரணமாக பெரும்பான்மையானோர் வறுமையில் சிக்கியிருக்கின்றார்கள். மக்களை ஓரங்கட்டி செல்வந்தர்களை பாதுகாக்கின்ற அரசாங்கமாக மாறியிருக்கின்றது. இந்த அரசாங்கத்தால் விவசாயிகளின் விவசாய கடனை ரத்து செய்ய முடியாவிட்டாலும் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக விவசாய கடனை ரத்து செய்வோம். அரச வங்கிகளுக்கு கடனை செலுத்தாதவர்களின் பெயர் பட்டியலை ஜனாதிபதியிடமும் நிதியமைச்சரிடமும் கோரியிருந்த போதும் அவர்கள் அதற்கு பதிலளிக்கவில்லை. நட்புறவுகள் காரணமாக கோடிக்கணக்கான பணத்தை மீளப்பெறாது ரத்து செய்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய செல்வந்தர்களின் கடனை ரத்து செய்ய முடியுமென்றால் விவசாயிகளின் கடனையும் ரத்து செய்ய முடியும். ஐக்கிய மக்கள் சக்தி செல்வந்தர்களை பாதுகாப்பதில்லை, கீழ்மட்ட பொதுமக்களை பாதுகாப்பதற்காகவே எமது கட்சி அரசியலை முன்னெடுத்து வருகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தில் பல நாட்களாக காணப்பட்ட நெரிசல் நேற்று நீங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை எந்தவித நெரிசலும் இல்லாமல் நேற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடிந்ததாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஒரு நாளைக்கு ஆயிரம் அனுமதிச் சீட்டுகளை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ள காரணத்தினால் கடவுச்சீட்டுக்கான வரிசை குறைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்திலும் அதனை அண்மித்த பகுதிகளிலும் பல நாட்களாக நீண்ட வரிசைகள் காணப்பட்டன. குடிவரவு குடியகல்வு திணைக்களம் வைத்திருக்கும் வெற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்டதால் கடவுச்சீட்டு வழங்கப்படுவது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் அக்டோபர் மாதம் புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டு அறிமுகம் செய்யப்படும் வரை இந்த நிலை தொடரும் எனவும் அத்தியாவசிய காரணங்களுக்காக மாத்திரம் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறும் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஒருவர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். ஸ்ரீலங்கா அரச படைகளால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தினரால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்றலில் முன்னெடுக்கப்பட்டது. அனைத்துலக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் நாளினை முன்னிட்டு வாயில் கருப்பு துணிகளை அணிந்தவாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி ஈழப்போருக்கு முன்னர் முன்னரிருந்து தொடங்கிய வலிந்து காணாமலாக்கப்படுத்தல்களுக்கு இத்தனை ஆண்டுகளாகியும் தொடர்ந்தும் அலக்களிக்கப்படும் எங்கள் தாய்மாருக்கும் உறவுகளுக்கும் உரிய நீதி எதையும் வழங்கிடாது தொடர்ந்து காலதாமதங்களாலும் பொய் வாக்குறுதிகளால் வஞ்சித்து எங்கள் கூட்டு மனவலிவினை வீழ்த்தி எம்மை உதிரிகளாக்க முயலும் பன்னாட்டு சமூகங்களுக்கும் சிங்கள பௌத்த பேரினவாத அடக்குமுறை ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்பிற்கும் தமிழ் மக்களின் கூட்டு ஒருமைப்பாட்டினையும் எத்தனை ஆண்டுகளானாலும் எங்கள் தலைமுறைகளின் குரல்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். இதனை உணர்த்துவதற்கும் இக்கவனஈர்ப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு வங்குரோத்தான பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நான் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாசவிடம் உதவி கேட்டேன் என்றும் அவர்கள் அனைவரும் என்னை வீழ்த்திவிட்டு செல்ல முயன்றனர் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நான் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தேன். அனுர சஜித்திடம் உதவி கேட்டேன். அவர்கள் அனைவரும் என்னை வீழ்த்திவிட்டு செல்ல முயன்றனர். நாம் ஏற்படுத்திய நிலைத்தன்மையை பாதுகாக்கவே மீண்டும் போட்டியிடுகின்றேன். அன்று நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தி முற்றாக சரிந்து கிடந்தது. அன்று விவசாயிகளுக்கு உரம் தேவைப்பட்டது. அதனை பெற்றுக் கொடுக்க வழி செய்தேன். சுற்றுலாவை பலப்படுத்தினோம். அதற்கு உதவிகளை வழங்கிய விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். அதனால் நெருக்கடிகளுக்கு மத்தியில் அஸ்வெசும உறுமய திட்டங்களையும் செயற்படுத்தி குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குகின்றோம். அரச ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரித்தோம். இதற்கான நிதியை விவசாயிகளே தேடி தந்தனர். எதிர்காலத்தில் கரும்பு உற்பத்திக்கு நாம் உரமானியம் வழங்குவோம். நாட்டில் நிதி இருந்தால் மட்டுமே சலுகை வழங்க முடியும். எண்கணிதம் அறியாதவர்கள் இன்று ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றனர். நாம் மக்களின் வாழ்க்கை செலவை குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரச சேவைகளின் வினைத்திறனை இலத்திரனியல் மயமாக்கல் ஊடாக மேம்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச உறுதியளித்துள்ளார். அத்துடன் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் மிகவும் திறமையாக வேலை செய்ய முடியும் என்றும் பல்வேறு நிர்வாகப் பணிகளை முடிக்க எடுக்கும் நேரத்தை குறைக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலத்திரனியல் மயமாக்கல் மூலம் இனி விமான கடவுச்சீட்டு பெறுதல் போன்ற சேவைகளுக்காக இளைஞர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை இருக்காது என தெரிவித்த நாமல் நாட்டில் தொழில்நுட்ப முன்னேற்றங்களின் பின்னடைவை விமர்சித்துள்ளார். குறிப்பாக இன்று உலகில் ஏராளமான தொழில்நுட்பம் உள்ளது, அவைகளை நாட்டிற்கு நாங்கள் அறிமுகப்படுத்துவோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் இரண்டாவது நாளாகவும் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராகவும் அவருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையிலும் கொழும்பில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய கோரியும் பணி பகிஷ்கரிப்பு மேற்கொள்ளப்பட்டது. நேற்றைய தினம் மன்னார் மேல் நீதிமன்றத்திற்கு முன்பாக மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் இ கயஸ் வெல்டானோ தலைமையில் சட்டத்தரணிகள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதன்போது மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னர் மன்னார் மேல் நீதிமன்றம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பாக சுமார் ஐம்பத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு கடந்த பனிரெண்டு வருடங்களாக வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று நேற்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் குறித்த வழக்கு விசாரணை தொடர்பாக கொழும்பில் மன்னார் மேல் நீதிமன்ற நீதிவான் புகைப்படம் புரைக்க புகைப்படம் பொறிக்கப்பட்ட சுவரொட்டிகள் அவருக்கு எதிராக ஒட்டப்பட்டிருந்ததாக தெரிய வருகின்றது. இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் இருபத்தி ஐந்து நாட்களில் ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ரெண்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.